Aindham Tamizh Sanga நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசீவக திருவிழாவின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் லட்சுமி என்ற இலக்குமையை வணங்க போகிறோம். இந்த லட்சுமி என்னும் தத்துவார்த்த தெய்வம் மனித வாழ்வின் எந்த பருவத்தை குறிக்கும்னா 36 வயதிலிருந்து 48 வயது. இதுதான் மனிதர்கள் உழைப்பதற்கான காலகட்டம். கடுமையாக உழைப்பவர்களின் கை சிவக்கும். இதற்கு முந்தைய தெய்வம் பார்த்தீங்கன்னா பச்சையம்மா, அதாவது குழந்தை பெறுவதற்கான பருவம். இந்த பருவத்தில் குழந்தை பெற்று பெற்ற குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பெற்றோர்கள் உழைக்கும் பருவம் தான் இந்த பருவம். இந்த பருவத்திற்கான தத்துவார்த்த தெய்வம் இலக்குமை என்ற லட்சுமி. இந்த சிவப்பு வண்ண இலக்குமை என்பவள் உழைப்பிற்கான கடவுள். இலக்குமை என்பது இல்லத்தில் குமைந்திருப்பவள். குடும்ப தலைவியையும் உழைப்பையும் ஒரு சேர்ந்து குறிக்கும் கடவுள் தான் இந்த லட்சுமி. இந்த தெய்வத்திற்கான படையல் என்னென்ன வைக்கலாம்னா, வீட்டில் குடும்ப தலைவிகள் பயன்படுத்தும் ஆட்டுக்கல், சாவி கொத்து, சமையல் பொருட்கள், அப்புறம் உழைப்பாளர்களின் குறியீடுகளான ஏற்கலப்பை அல்லது உழைப்பை குறிக்கும் வேறு பொருட்களையும் வைக்கலாம். அப்புறம் சிவப்பு நிற துணியை படையலாக வைக்கலாம். லட்சுமி என்பவள் இல்லத்தரசிகளுக்கான கடவுள் என்பதால் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கெல்லாம் குங்குமம், வளையல், மஞ்சள் இது போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டது. படையல்களை வைத்துவிட்டு வழிபாட்டு பாடலை போட்டுட்டு பூச்சொரிந்து தீபாராதனை காட்டிட்டு லட்சுமியை வணங்கலாம். கடைசியாக லட்சுமிக்கான படையல் உணவை பகிர்ந்து உண்ணலாம். ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் லட்சுமிக்கான படையல் உணவா சிகப்பை குறித்து தக்காளி சாதம் செய்யப்பட்டது. இப்போ நம்ம லட்சுமிக்கான வழிபாட்டு பாடலை கேட்போம்.
நாளும் கோளும் நிறமும் செவ்வாய் நானிலை தெய்வம் நலன் காப்பாயே. இல்லவள் மடந்தை ஈண்ட நல்லுழைப்பை பல்லென பெருக்கும் இல்ல குமையே. அகிலுறவின் ஒளிர் பரந்தன பால்வின் முகிலிடை செங்கதே புகுந்தன மேனியும் செந்தாமரையின் செவ்விதழ் நடுவில் அமர்ந்திருப்பாள் எங்கள் லக்ஷ்மி தாயே.
குடும்ப தலைவி உழைப்புக்கான தெய்வம். 24லேருந்து 36 வரைக்கும் திருமணம் செய்து பிள்ளை பெற்றுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்காக பெற்றோர் வந்து ஓடி ஆடி உழைப்பாங்க. உழைக்கும் போது கொஞ்சம் ரத்தம் சிந்தும். உழைப்பின் வண்ணம் ரத்தம். அதனால தான் கம்யூனிஸ்டுகளை வந்து சிவப்பு வச்சிருக்கானுங்க. அது உழைப்புக்கான தெய்வம். இது குடும்ப தலைவி. இவங்ககிட்ட சாவி கொத்து இருக்கும். இவங்க தான் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த நிலையை குறிக்கிற தெய்வம் இது.
உடலில் பலமும் மனதில் திடமும் உடலுழைப்பருளும் லக்ஷ்மி தாயே, உடலுழைப்பருளும் லக்ஷ்மி தாயே. செவ்வாய் தோறும் இல்ல குமையால் செல்லும் நாளெல்லாம் மாரியம்மனே. குடும்பத்தை குலத்தை காப்பவள் நீயே, கொடுப்பவள் நீயே லக்ஷ்மி தாயே. வீட்டை காப்பவள் வீட்டினன் துணையவள், நாட்டையும் காக்கும் மகாலட்சுமியே. குங்குமம் தருவாள், குழந்தையை காப்பாள், சங்கடம் தீர்ப்பாள் இல்ல குமையே. குணத்தையும் காப்பாள், மனதையும் காப்பாள், குணவதி எங்கள் லக்ஷ்மி தாயே. திருமகள் நீயே, மலர் மகள் நீயே, திருமால் துணையே லக்ஷ்மி தாயே. ஆவலையனை காக்கும் மலைமகள் நீயே, குலமகள் காப்பாயில்ல குமையே. வருவாய் அருள்வாய் திருவாய் மலர்வாய், வரும் நாள்தோறும் மாறி மாறியே, மாறி மாறியே, மாறி மாறியே, மாறி மாறியே, மாறி மாறியே.
இந்த ஆசீவக திருவிழாவை கொண்டாடும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஆசீவக தெய்வமான லட்சுமியின் அருள் கிடைக்கட்டும். ஆசீவக திருவிழாவின் 4ஆம் நாளான கனகவல்லி என்னும் மாதங்கி அம்மன் வழிபாடு எப்படி செய்யறதுன்றது அடுத்த விழத்துல பார்ப்போம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.